கல்யாணமாகி கொஞ்ச காலத்திலேயே 6 வருஷம், 7 வருஷம், 1 வருஷம், 6 மாதம், 3 மாதத்துலேயே பிரிகிற ஜோடிகள், அதாவது டைவர்ஸுன்றது இன்றைக்கி ஒரு ஃபேஷனாக போச்சு நடிகர்கள் மத்தியில். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை தன் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும், தன் கணவரை எப்படி காதலிக்கணுன்றத அழகாக சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இது கரெக்டாக தப்பா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு கல்யாணமாய் 5 வருஷம் ஆகுது. எனக்கு 4 வயசுல அத்வைத் அப்படின்ற ஒரு பையன் இருக்காங்க. ஒரு ஆணை தான் அவர் காதலிச்சார். நான் இந்த இடத்துல அதை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா நான் வந்து பெண்ணா தான் பிறந்தேன், ஆனா ஆணை தான் அவர் காதலிச்சார். அவர் தான் எனக்குள்ள பெண்மையை வந்து உணர்த்தினாரு. அவர் பேர் வந்து சிவகுமார்.
இவங்க சொல்கிற சிவகுமார் யாருன்னு தெரியுமா? நடிகர் சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி ஐயாவோட பேரன், இளைய திலகம் பிரபு இருக்கார் இல்லையா, அவங்க அண்ணன் ராம்குமாருடைய மருமகள்.
அவரும் வந்து ஒரு ஆக்டர். இந்த கல்யாணம் அப்படின்ற விஷயம் எனக்கு என்ன கத்து கொடுத்ததுன்னா, நான் என் கணவரை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கல, அந்த குடும்பத்தையே நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் இந்த சொசைட்டில வாழும் போது, தனியாளா வாழும் போது நான் எவ்வளவு விஷயத்த நான் ஃபேஸ் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். நான் வயசுக்கு வந்துட்டேன்னால, நான் இந்த சினிமா துறையில இருக்கேன்றனால கேட்கக்கூடாத வார்த்தைகள், பார்க்கக்கூடாத விஷயங்கள், பண்ணக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சிருக்கேன். ஆனா கடவுள் வந்து என்னை காப்பாத்தினாரு.
குடும்பத்தை அவங்க எப்படியெல்லாம் நேசிக்கிறாங்க, அவர் கணவரை வந்து அதை விட அதிகமாக நேசிக்கிறதையும் பற்றி ரொம்ப தெளிவாக, ரொம்ப அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, இப்படிப்பட்ட பொண்ணு நமக்கு மருமகளாக வந்துட்டா கோர்ட்டில் போய் டைவர்ஸுன்ற, அதாவது விவகாரத்துன்ற விஷயத்துக்காக யாருமே போய் நிற்க மாட்டாங்கன்னு நினைக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. முத்து முத்தா தெளிவாக அழகாக கேளுங்க.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு வரும்போது எந்த எக்ஸ்பெக்டேஷனும் அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடாது. முக்கியமா ஈகோ வரவே கூடாது. அண்ட் காம்ப்ளிமெண்ட் ஈச் அதர் பண்ணிக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் கண்டிப்பா பண்ணிக்கணும். நம்ம வந்து நம்ம அம்மா அப்பா நம்ம கிட்ட கோவப்பட்டா, அவங்களுக்கு கெட்ட ஹேபிட்ஸ் இருந்தா நம்ம அவங்கள விட்டுட்டு போறது கிடையாது. கடைசி வரைக்கும் அவங்க நம்ம பேரண்ட்ஸ்னு நம்ம அவங்க கூடவே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். வேற ஒரு ஃபேமிலில இருந்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கும் போது மட்டும் அவங்க பண்ற கெட்ட ஹேபிட்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து அவங்க கிட்ட நமக்கு சண்டையா இருக்கட்டும், நமக்கு பிடிக்காத விஷயமா இருக்கட்டும், அதனால விட்டுட்டு போகணும்ன்ற எண்ணமும் வரக்கூடாது. இது நான் கத்துக்கிட்ட விஷயம்.
சுஜா மேடம் சூப்பர் மேடம், அருமை, அழகாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இதை எல்லா பிரபலங்களும் ஜோடிகளும் பார்த்து கற்றுக்கணும். அருமை. தயவுசெய்து நீங்களும் அதை பின்பற்றுங்க. எந்த சூழ்நிலையிலும் பிரிஞ்சிடாதீங்க. நன்றி மேடம்.